ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi serial சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவர் தாங்க பயங்கரமாக சூப்பராக ஒரு செம்ம விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது. வில்லன் ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து அவங்கள ஸ்க்ரீனில் பார்க்குறதுனால வந்து அவங்கள பற்றி நம்ம வேறு தாட் வச்சுருப்போம். இப்போ வந்து வாழ்த்துங்கள் வளர்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு இதை போட்டு இந்த போஸ்ட் அவர் வந்து போட்டிருக்காரு. விஜய் கூடயும் காவேரி கூடயும் நின்று எடுத்த போஸ்ட்டை ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது விஜயோட வீட்டில் நின்று தான் இந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கிறாங்க. இது காவேரி பின்னாடி வந்து பூஜை ரூம். பூஜை ரூம் நம்ம இதுவரை வந்து விஜய் வீட்டில் வந்து பூஜை ரூமே நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அது பக்கத்தில் நின்று தான் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி முன்னாடியே வந்து பார்த்துருக்கேன் நான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நான் இதுவரை பார்த்ததில் பூஜை ரூமில் போய் எப்போவுமே வந்துட்டு அவங்க வந்து இது ஒரு விஷயம் பண்ணதே கிடையாது. அதுதான் எனக்கும் வந்து தெரியல. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அது மகாநதியில் பொறுத்த வரைக்கும் மற்ற இதில் நம்ம பார்க்கல. என்ன ஏது பொங்கல் அதுமா வந்து பூஜை ரூம்கிட்ட நின்று சாமி கும்பிட்டுருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் சித்தப்பாவோட பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதான் அவரை நினைக்கும் போது ரொம்பவே ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். அழகான அந்த வார்த்தை வந்து சூப்பரில், வாழ்த்துங்கள் வளர்கிறோம் அப்படின்ற வார்த்தை வந்து அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து சூப்பரான விஷயம். விஜய் சித்தப்பாக்குள்ளே இருக்கிற நிறைய நல்ல பாண்டிங், அவங்க ரெண்டு பேருமே சீரியலில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நிறைய காம்பினேஷன் இருந்திருக்கு. அது வந்து அவங்க அழகாக வந்து அதை பண்ணியிருக்காங்க. தாத்தாவுக்கும் விஜய்க்குமான காம்பினேஷன் அது வந்து சூப்பராக வந்து அவங்களுக்குள்ள வந்து பண்ணியிருக்காங்க. பசுக்கும் விஜய்க்கும் இருக்கிற மாதிரி அது கொஞ்சம் தூரமாக இருக்கும். காவேரிக்கு பசுக்கும் தான் நிறைய காம்பினேஷன் இருக்கும். இப்போ சித்தப்பாவுக்கும் விஜய்க்கு இருக்கிறது அவ்வளோ அழகான ஒரு விஷயம். அதை தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பிரவீன் நம்ம பகவான் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் சித்தப்பா கரெக்ட் பண்ணுறார் இல்லையா, அவருக்குமே நல்லா பாண்டிங் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முதல்ல இருந்து சீரியல்லேருந்து இவர் வந்து பண்ணுறாரு இவருக்காகவே அப்படின்னு. ஒரு சின்ன ரோல்னா கூட இவர் வருவார், பயங்கரமாக வந்து சூப்பராக கலக்கிட்டு போயிடுவார் அப்படிங்கிறது தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா. நம்ம சரவணன் மீனாட்சியிலேருந்தே கூட வந்து நம்ம வந்து ஒரு சில குட்டி குட்டி ரோல்லாம் வருது, சீன்ஸ் வருது அப்படின்னா இவரை கூப்பிடுவாங்க. அவர் சலிக்காமல் வந்து விஜய், அதாவது நம்ம பகவான் டைரக்டருக்காக வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் போவார். அதுதான் நான் வந்து அவரை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படிங்கிறத. நிறைய சீரியலில் பண்ணியிருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ரோலில் வந்து சூப்பராக வந்து பண்ணுறதுல வந்து பயங்கரமாக அவரை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக வந்து இருக்காங்க அப்படிங்கிறதான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் இவர் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற. இவங்க மூணு பேருமே நின்று வெரி ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருப்பாங்க. இவர் கூட நின்று எடுத்திருக்கிறாங்க. அது அழகாக வந்து போஸ்ட் பண்ணி அழகாக அவர் வந்து அந்த லைனை போட்டு வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான் அது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். ப்ரொமோ எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பொங்கல் செலிப்ரேஷன் அதுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரப்போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஜஸ்ட் இன்னொரு 10 நிமிஷம் தான் இருக்குது. அந்த 10 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோ வந்துடும். உடனே நான் வந்து உங்களுக்கு அதில் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. அதை பார்த்து நம்மளும் இப்போ கற்றுப்போம், நம்மளும் நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் சொல்லிவிட்டு இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.